Welcome to Double M Online Academy. இந்த பதிவு யாருக்கானது என்று சொன்னால், இந்த முறை ஸ்காலர்ஷிப் எழுதிட்டு வந்திருக்கக்கூடிய என்ற அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்குமானது. ஆல்ரெடி நான் உங்களுக்கு கடைசி கட்டம் செமினார்ஸ் கிளாஸஸில் இன்ஃபார்ம் பண்ணின மாதிரி உங்களோட ஸ்காலர்ஷிப் முடிஞ்சு ஒரு கிழமை ஃபுல் 1 வீக் மாற இன்ட்ரெஸ்டாக அமைய போகுது. ஸோ நாங்கள் முடிஞ்ச எக்ஸாமை பற்றி இப்போ திங்க் பண்ணவே தேவையில்லை. அதில் வார ரிசல்ட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம். ஸோ அது ஒரு கட்டம் ஈக்க எங்களோட அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் இன்றையிலிருந்தே தயாராக போகிறோம். ஸோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு இந்த கிழமை முழுக்க உங்களுக்கான ஃபன்னான வீக்காக அமைய போகுது, அதுவும் Double M Online அகாடமியோட. ஸோ அந்த அடிப்படையில் உங்களுக்கான மூன்றாம் தவணைக்குரிய வகுப்புகள் இந்த மாதம் 26ஆம் திகதி ஆரம்பமாகிறது. ஸோ அந்த டே என் மாணவர்கள் அனைவருக்கும் இந்த கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணுற வாய்ப்பு கிடைக்க போகுது. ஸோ அதுவும் எப்படி என்று சொன்னால், spin the game and win என்ற கன்செப்டில் என் மாணவர்களுக்கு மாத்திரம் உரித்தான இந்த கேம் 26ஆம் தேதி நடைபெற போகுது. ஸோ அனைத்து மாணவர்களும் தயாராக இருங்கோன்றது இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.